Welcome to Viyona Talkies episode six. தாய்க்காக தாஜ் மஹால் கட்டிய அன்பு மகன். நீங்களாம் யோசிக்கலாம், என்ன தாய்க்காக தாஜ்மஹாலா, தாஜ்மஹாலே காதல் சின்னம்தான் அப்படின்னு நீங்களாம் யோசிக்கலாம். ஆனால் இங்கே தான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான உண்மையான ஒரு கதையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக உலக அதிசயங்களில் ஒன்றா இருக்கிற தாஜ் மஹால் வந்து ஆக்ரா நகரத்தில் யமுனை ஆற்று கரையில தான் கட்டப்பட்டுச்சு. இது காதல் சின்னமாக உலக புகழ் பெற்றுச்சு. இக்கட்டடம் வந்து எப்படின்னா, முகலாய மன்னனான ஷாஜஹான் வந்து அவரோட இறந்து போன இளம் மனைவி மும்தாஜோட நினைவா இருபத்தி ரெண்டாயிரம் ஆட்களை வச்சு கட்டி முடிச்சாரு. ஆனா இதே மாதிரி தாஜ் மஹால் வடிவத்திலேயே திருவாரூர்ல தன்னோட இறந்து போன தாய்க்காக அஞ்சு கோடி மதிப்புல நினைவு இல்லத்தை ஒரு மகன் கட்டியிருக்காரு. ஆச்சரியமா இருக்குல்ல? எனக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, என்னை நெகிழ வச்சுது. இந்த கதையை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். திருவாரூர் மாவட்டத்துல அம்மையப்பன் அப்படின்ற ஒரு பகுதியை தான் பூர்வீகம். இந்த ஹீரோவோட பூர்வீகம் அந்த ஊர் தான். ஹீரோவோட அப்பா யாருன்னா அப்துல் காதர், அம்மா வந்து ஜெய்லானி பீவி. இந்த தம்பதிக்கு வந்து நாலு மகள்கள், ஒரு மகன். ஒரே மகன் தான் நம்ம ஹீரோ. இவரது மகன் வந்து அம்ருதீன் ஷேக். ஹீரோ பேரு அம்ருதீன் ஷேக் தாவூத். இவருக்கு பதினோரு வயசு இருக்கும் போதே இவரோட அப்பா இறந்துடுறாரு. இதுக்கப்புறம் இந்த ஃபேமிலியை வந்து ஃபுல்லாகவே வழி நடத்தினது அவங்க அம்மா தான், ஜெயிலானி பீவி. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் தன்னோட நாலு மகள்கள் ஹீரோவையும் வளர்க்குறாங்க. இவர் பெரியவராயிடுறாரு. பிஏ படித்து ஹீரோ வந்து அம்ருதீன் ஷேக் தாவூத் வந்து பிஏ படித்து முடித்து இப்போ சென்னையில் வந்து பெரிய தொழிலதிபராக வேலை செய்கிறாரு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து இவரோட அம்மா ஜெயிலானி பீவி வந்து உயிரிழந்துடுறாங்க. கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இவங்க உயிரிழக்கும் போது இவங்களுக்கு எழுபத்தி ரெண்டு வயசு. அம்மா உயிர் எழுந்ததும் அந்த நினைவுகள் வந்து இவரை விட்டு போல. ரொம்ப அந்த நினைவுல வந்து இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு அதுல சிக்கிட்டாரு. அதுலேருந்து அவரால் மீண்டே வர முடியல. நம்ம அம்மா நம்மளை எப்படியெல்லாம் வளர்த்தாங்க, இப்போ நான் நம்ம கூட இப்போ இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறாரு.
அவர் என்னன்னா, இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது தாஜ் மஹால் வடிவத்திலேயே நம்ம அம்மாவுக்கு ஒரு நினைவில்லத்தை நம்ம எழுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் யோசிக்கிறாரு. யோசிச்சு ராஜஸ்தான்லேருந்து பளிங்கு கற்கள், வேலையாட்கள் எல்லாம் வர வச்சு ரெண்டு வருஷத்துல தாஜ் மஹால் வடிவத்திலேயே அவங்க அம்மாக்காக ஒரு நினைவில்லத்தை கட்டுறாரு. பயங்கர ஆச்சரியமா இருக்குல்ல? காதலுக்காக பண்ணி கேள்விப்பட்ட நம்மளுக்கு அம்மாக்காக ஒரு மகன் இங்க பண்ணியிருக்காரு. நிஜமாவே சான்ஸே இல்லை இப்படியெல்லாம் வந்து ஒரு பையன் கிடைக்கிறதுக்கு அந்த அம்மா ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஓர் உறவின் இழப்பை பல உற உறவுகள் சேர்ந்தால்தான் சரி செய்ய முடியும். ஆனால் தாயின் இழப்பை யாராலும் ஈடு செய்ய இயலாது. அது உண்மைதான். ஏதோ ஒரு உறவுல பிரச்சனைனா யாருன்னா வந்து இது பண்ணுவாங்க, ஈடு செய்வாங்க. ஆனா அம்மானா அம்மா மட்டும்தான். அம்மாக்கே ஈடு இணை எது எதுவுமே கிடையாது. நீங்களும் உங்க அம்மாவை இவர் எப்படி தாஜ் மஹால் கட்டி அவங்க அம்மாவை பெருமைப்படுத்தினாரோ அது போல உங்க சொல்லுலையும் நடத்தையிலையும் செயல்லையும் அம்மாவை நினைங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள பெருமைப்படுத்துங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட பேஜை ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. டாடா பாய்.